நீ யார் னே ஆ அபிசேக பிரியா சிவா அலங்கர பிரியா விஷ்ணு சாஸ்திர பிரியா சூர்யா கடி பிரியா கந்தா களக பிரியா நாரதா என்பதுன்றோ நீங்க சொல்லுங்க அழகமாய மரதமணி முனியாணிமே ராஜா ஆ வீர கார்தியே தோப்பூர் தோப்பூர் கண்ணே காடமங்கள மூரியே

சீமகர்ல எல்லாம் தோண்டி பெருங்குடி வளையாங்குளம் கருப்பசாமி பாரப்பத்தி எளியார்பத்தி ஆவியூரு மண்டல் காரியாவட்டி தலைவதி டீ போய் ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே மருதங்குடி வண்டியில போய் அப்படியே காரியாட்டி கல்லுபட்டு கருப்பாப்பட்டி அத்தம்பட்டு உண்மையிலேயே இந்த உண்மையான நாரதருக்கு இந்த மாலையை போட்டது நான் சந்தோஷப்படுறேன்

எல்லாமே வாங்கி வீட்டில் கொடுத்து போட்டு அங்கேருந்து பார்த்து ஏறி வண்டி ஏறி பாறை பத்துக்கு வந்து இங்கேருந்து மழை பெய்யும்னு தெரியாமல் எல்லாம் வேதம் போட்டு காதை வாங்குறதுக்காக என்ன நாராயண நாராயண அனிமா மகிமா கரிமா லகிமா பிரகாப்தி பிரகாமி நீ சொத்து வசித்து அஸ்மா சொத்துக்களையும் கற்ற உடந்த பண்ணாங்கள் வாதம் அடைக்கி நாவடைக்கி கஞ்சா வந்து ஆலமல் வரும் மாலம் நின்று தினிங்கன்னாலும் ஒன்று கண்ணு மனம் உரிய எல்லாமே உரிய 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 தேனா ஊற்றி கையில் ஊற்றி நக்குவான் நக்குவான் பிராணன் வியானன் உதாரணம் சமானன் நாகன் கிரிகிரன் கூர்மன் தேவதத்தன் தனஞ்சு சொல்லுவேன் பத்து வாய்க்கு

குடிகொண்டு நெஞ்சம்தான் பெருமாலையும் பெருமாலையும் என்னும் பாராயனும் எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி சக்கரவாளி கெலந்து மாமா சமஞ்சாது எப்படி ரா இராயா ஏவடா நீடா நீயோடா இவனை நான் சொன்னவன் நீ தானடா இவர் சொல்லுகின்ற அந்த வரிகளில் அர்த்தம் உண்டு நான் விளக்குகிறேன் சொல்லுங்க எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி அப்படின்னா தங்கச்சி மக வயசுக்கு வந்துட்டா மாமனுக்கு போன அடிக்கிறாங்க அடிக்கும் போது அவன் கேட்கிறேன் எத்தனை மணிக்கு வயசுக்கு வந்துச்சு தேதியை குறிச்சு வச்சுட்டியா நல்ல நேரம் பார்த்தியா சடங்கு சுத்த எவ்வளோ வரணும் உனக்கு என்ன சீரி செய்ய முடியாது அதான் எப்படி எப்படி சவஞ்சது எப்படி சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னா சக்கரவள்ளி அவிச்சு கொடுக்க சொல்றாங்க ரத்தம் ஊடுறதுக்காக

எவ்வளவு ராமாயணம் ஒரு ராமாயணம் சொல்லுங்க ஒரு ராமयण எவ்வளவு ராமாயணம் ஏய் ஏய் கேள்வி கேட்க வந்து கேக்குற. அப்ப ராமயனா மகா வரதம் 10 பாட்டு வச்சிருக்கணும்டாங்க நான் 2400 ரூபா தான் தெல்லு. மகாபாரதம் இரண்டு இதிகாசங்களை சிவ ரகசியம் ஒன்றை கொடுத்தால் அது மறைக்கப்படுது. பூமியிலே என்ன சிலப மணிமேகலை சிவ சிந்தாமணி வளையபதி குண்டலேயசி 5 பேரும் காப்பிங்கள 5 பேர் சீரும் பாட்டு எட்டு தொகை 10 பாட்ட 2400 ரூபா தான் தெல்லு ஏத்து வச்சிருக்கேன். டேய்

வரல நேர்நேர் தேமாங்கள் நிலைநீர் புளிமாங்க நேர்நிலை கூவிலும் நிறைநீர் கழிவுளம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணின்னு சொல்லக்கூடிய ஐவக இலக்கணம் என்னடா அவர் சொல்றதை மட்டும் சொல்லு நான் விட மாட்டேன் அப்போ இன்னொருத்தர் சொல்றத நான் சொல்லி பழக்கமே இல்ல பழக்கமே இல்ல சரி நீங்க என்ன இப்ப ராமாயணத்துல நிறைய விஷயங்கள அவரை கேட்பான் ராமாயணம் ஒன்று நடந்துச்சா இல்லையா ராமாயணத்தோட கதாநாயகன் யாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியும் தெரியும்டா அப்ப எதுக்கு தெரிஞ்சத ஏன்ட கேக்குறீங்க தெரிஞ்சப்ப மதுரை போறதுக்கு வழி எது தெரியுது தெரிஞ்சுக்கிட்டே போய் கேட்க கிறுக்குதானமா சேரிங்க மகாபாரதம் மகாபாரதத்தோட கதாநாயகி யாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ஐடியாரு தெரியாத கேட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க

பாருங்க கதாநாயகினா திரௌபதி சொல்லக்கூடிய பாஞ்சாலி பாஞ்சாலி அஞ்சு பேருக்கு அழியா பத்தினியாக இருந்தால் பாஞ்சாலி அந்த பாஞ்சாலியை பகடை உருட்டி பாண்டவர்கள் தோத்துட்டாங்க கடைசியில பாஞ்சாலிய சபைக்கு எழுதிட்டு அப்படின்னு தொழிலை சொல்லப்பட்டது சொன்னவ யாரு அதாவது அவனோட சேலையை உரிந்தவையாரு

ஆனால் அங்கே பாஞ்சாலியுடைய சித்தி மகளோ பாஞ்சாலுடைய கூடப்பந்த சகோதரிய இருந்தால் தன் அக்காவை சேலை உரியும் போது தன்னுடைய சேலையை கலட்டி கொடுத்து மறை மானத்தை அற வாங்க போறப்போ கேள்விக்கு கேளிக்க மட்டும் மக்களுக்கு புரியணுமாயா என்ன வணக்கத்தான் பதிலா சித்தி மகாத்த மலை ஆனால் ஐம்பட்டு பேர் ஆண்களாக உட்காரம் உட்காந்துருக்கும் போது சபையில் பாஞ்சாலுடைய சேலையை பொறுத்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் அழுத்தேன் டே டேய் வேலாம் மக்கள் புரியணும் இல்லையா அது உறிஞ்சவன் யார் உரிய சொன்னவரிய சொன்னவன் யாருன்னு அருமையான கேள்வி கேட்டார் இந்த நாரதர் அதற்கு அந்த சூத்துவத்தி நாரதர் சொல்றார் அந்த சேலை காரியவெட்டியில் எடுத்ததா மதுரில் எடுத்ததா தப்பு உங்க கேள்வி தானே ஆமா உரிய சொன்னவன் யாரு உறிஞ்சவையாரு அவ்வளோதான் இப்போ நான் சொல்றேன் உறிஞ்ச சேலை காட்டனா பாலிஜிட்டரா இதுக்கு ரெண்டு பேரும் பார்த்து சொல்லு நான் சொல்லுவ

இப்ப நீ யார வாங்க போறடா ரொம்ப கிருதுரம் புடிச்ச வேசாமி அது இந்த ஆளு கேட்ட கேள்வி நீ நீ உண்மையே சொல்லிட்டே அந்த சேலை ஊறும் போது அந்த பாண்டாலி பாவாட கட்டி இருந்தாளா கட்ட அதே நான் கேட்டது அர்த்தம் இருக்கு அந்த காலத்திலிருந்து பாலிஸ்டரும் காட்டன் ஜலம் இருந்துச்சு

அந்த சபையிலே பாண்டியனுடைய சபையிலே என் கணவன் கல்வனா என்று அந்த சிலம்பை உடைக்க சொன்னாங்க கண்ணகி கையில வச்சிருந்த சுல சிலம்பை சபையிலே உடைத்தாள் அதிலிருந்து மாணிக்க பரல்கள் பரவி ஓடியது அங்கே இருந்த கோப்பெருந்தேவியோடைய பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னனுடைய மனைவி கோப்பெருந்தேவியோட சிலம்பை தானே உடைக்கணும் திருடனா தட்டம் அந்த சிலம்பை உடைத்தார்கள் அந்த சிலம்பிலிருந்து என்ன பரல்கள் பரவி ஓடியது நல்ல கொஸ்டின் பா தேய் நல்ல கேள்விதான் ஆமா மதுரையும் பதிக்க வருகிறார் ஆக்குரசமாக கோபமாக வருகிறார் கண்ணை கண்ணகி வருகின்ற பொழுது கட அன்னைக்கு ஸ்டைக் நான் எல்லா மொழியும் தெரியும் சும்மா இல்லை கண்ணகி தலையை விரித்து போட்டு சிலம்போடு கையோடு வரும் பொழுது மதுரை நகரமே மதுரை நகரமே வாசல்லாம் அடைக்கிறாங்க என்னாச்சு ஏன் இந்த பெண் இவ்வளவு தலைவரி கோலமாக வருகிறாள் இவளுக்கு என்ன கோபமோ அப்படின்னு பெண் ஆணும் கூட்டம் குமியுது அவ்வளவு கூட்டம் குமிஞ்சிருச்சுன்னா நான் ஒரு ஐசி வண்டி படிச்சாங்க அவரு நடிச்சுக்கிட்டு இருக்கேன் சத்தம் ஆளு இருக்கிறாள் லூசு குடிச்சு போமே ஆனால் அப்படி செலம்ப அப்படி அடிச்சாவது அப்படி அடிக்கும் போது மாணிக்க பரலு அப்படி தெரிச்சு ஓடுச்சு ஆமா எத்தனை பரல்கள் அது அதெல்லாம் கேள்வி இல்ல மாணிக்க பரல்கள் கண்ணகியோட சிலம்புல இருந்து பரவுச்சு கோப்பெருந்தேவியோட சிலம்பி உடைத்தார்கள் அதுல இருந்து என்ன பரல்கள் பரவியது அந்த கோப்பெருந்தேவியோட சிலம்புல இருந்து முத்துக்கள் அந்த பரல்கள் உதிர்ச்சுல அது என்ன எத்தனை பரல்கள் கேக்குறீங்க என்ன பரல் என்ன பரல் கேக்குறேன் இப்ப நான் கேக்குறேன் அந்த சிலம்பு இரும்பா ஐயம்மா இதுல என்னையா இருக்கு என்ன தப்பு என்ன என்ன டூட்டிய ராஜினாமா பண்ணிட்டீங்க அதை எவ்வளவு நேரம் நானே செயற்கட்டு போய் அது என்ன கேள்வி கேள்வி தப்பு சாமி தப்பு போடா அவர் என்ன என்ன கேள்வி